லீட்ஸில் கீஷன் ஒன்று செய்ய போகிறோம். நல்லா வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் வந்து லீட்ஸில் கீஷன் ஒன்று செய்ய போகிறோம்.
வணக்கம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து
ஃபேமிலிக்கு
இது வந்து இந்த இதுக்கு வந்து கீழே போடுறதுக்கு வந்து
இப்போ சொல்கிறது நீங்கள் மா மாவில் நீங்களே செய்யலாம். மா பட்டர் கொஞ்சம் பூ போட்டு பாலில் இது ரெண்டு
நான் இன்றைக்கு இதை கீழே போடுறதுக்கு வேண்டிட்டேன், என்ன நான் செய்யலை. இது மிளகு இங்கே இருக்குது. நான் இதை மிளகு வந்து அரைச்சி பவுடராக வச்சுக்கிறேன். இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா முதல் வந்து என்ன இப்போ சட்டியில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கணும் இதை. ஆனால் இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனால் நான் வெங்காயம் போட போகிறேன். ஆனால் வெங்காயம் ஏற்கனவே வெட்டி வச்சுட்டு நான் நான் காட்டல. நான் அதை உங்களுக்கு பொரிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நாங்கள் இனி அங்கே ஸ்டார்ட் பண்ணி அதை வதக்குவோம்.
சரி, முதல்ல வெங்காயத்தை வரங்கோ.
நான் இப்போ என்ன விட போகிறேன்,
என்னென்ன
இது வந்து நான் எதுவும் கடுகெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் இது கடுகெண்ணெய் தான், அதால் கடுகு போட தேவையில்லை. கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுறபடியா
அதுலேயும் ஒரு எக்கானமி
அது ஏன் லைஃப் அப்போ எக்கனாமிக்காக இருந்ததுனா நல்லா வரலாம் என்ன. அதுக்காக சாப்பாடில் கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. இப்போ நான் கொஞ்சம் வெங்காயம் இதுக்குள்ள போடுறேன். போட்டு நான் ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கேன். அதால் இந்த வெங்காயத்தை இது கொஞ்சம் வதங்கினா பிறகு அதுக்கு பிறகு இதை போடலாம். ஆக வதங்கணும் இல்லை, ஒரு அளவு வதங்கினா போதும்.
இல்லையா?
லீட்ஸை போடுவோம். இல்லை கிணக்கு வேண்டியது நான் கொஞ்சம் கூட வெட்டிட்டேன். நான் வெட்டிட்டேங்க, நான் அதை அளவாக போட்டு மிச்சம் போடுறேன். அது வதங்க பிறகு கீழே போயிடுவேன்.
கொஞ்சம் மூடி மூடி வச்சுன்னா
ஓ மூடி பெருசாக வதங்கணும் மண்டி இல்லை, ஏனெண்டா நாங்கள் பிறகு அவனுக்குள்ளே வைக்கும்போது அது பிறகு அவியும். இது மிளகுத்தூள் கொஞ்சம் வைக்கிறேன். ஏனெண்டா அப்புறம் க்ரீம் ஃப்ரெஷ்ஷுக்கு மேலே இதுவும் கொஞ்சம் போடணும். அப்போ அதால் கொஞ்சம் அதில் வைக்கிறேன். உப்பு போடுறேன்.
இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். இது வந்து இது அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். நாங்கள் இனி பாத்திரம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது நான் கடையில் வேண்டினது. நார்மலாக இது செய்யலாம். ஆனால் நாங்கள் இப்போ இன்றைக்கி கடையில் தான் வேண்டினாங்க. நார்மலாக வந்து இது ரவுண்ட். ஆனால் நான் கரையாக வேண்டிட்டேன், மாறி வேண்டிட்டேன். பரவாயில்ல, நாங்களே வெட்டி இதை ரவுண்ட் ஆக்குவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இனி நாங்கள் அங்கே அந்த அதுக்குள்ளே போட்டுட்டு க்ரீம் ப்ரஷ் விட்டு இனி அவனுக்குள்ளே வைக்க போகிறோம். இதை இப்படி போடுங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. சைட்டை மெல்ல மெல்ல ஊற்றுங்க. மெல்ல மெல்ல அப்படி ஊற்றுங்க. சைட்டெல்லாம் இப்படி ஊற்றிட்டு வாங்க. இப்படி நடுவில் நடுவில் ஊற்றிட்டு இனி நான் இதுக்கு மேலே மிளகு கொஞ்சம் போட போகிறேன். மிளகு போட்டால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் உரைப்பு தன்மையாக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகே, இனி நாங்கள் இதை அவனுக்கு வச்சுட்டு கொஞ்ச நேரத்தால் அவிஞ்சது கூட நாங்கள் காட்டுறோம். இங்க பாருங்க எப்படி இருக்காங்க. இப்போ வந்து கீஷ் முடிஞ்சது. இப்போ நாங்கள் வந்து கீஷை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இப்போ டேஸ்ட்டுக்கு நீங்கள் தானப்பா இருக்கிறீங்களா? சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன சார் உப்பளத்தையும் பார்த்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லி அது சின்ன துண்டு வேணும்.
சின்ன துணி எடுங்க, சின்ன துணி சாப்பிடுங்க.
ம் ம்
நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்களும் மக்களை இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
நல்லா.
மரக்கறி நல்லா இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.